அனுமதி இல்லாமல் அந்த புறத்தில் நுழைந்ததற்கு தண்டனை என்ன தெரியுமா?
நீங்கள் எந்த தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள். அந்த முழுமதியை பழிக்கும் இளவரசியின் திருமுகத்தை ஒரு முறை காண அனுமதி அளியுங்கள்.
என்ன திமிரான பதில்!
அந்த முழுமதியை பார்க்க வேண்டுமா? அதை இடத்திற்கு அனுப்புகிறேன். டேய், இவரை நன்றாக அடித்து அந்த பேய் சத்திரத்தை கொண்டு போய் தள்ளுங்கள். என்ன யோசிக்கிறாய் பலதேவா?
எந்த கிரீடத்தை பாதுகாக்க என் பரம்பரை இதுவரை பாடுபட்டு வந்ததோ அந்த கத்தை என் எதிரிலேயே ஒருவன் தட்டிவிடக் கண்டும் கோழை போல் பார்த்துக் கொண்டு நிற்க வேண்டிய நிலைமை எனக்கு ஏற்பட்டு விட்டது. உருவப்பட்ட என் உடைவாள் எதிரியின் தப்பு இல்லை. துர்ஜயரே, அவனை பழிவாங்கினால்தான் என் மானப்பட்ட கரையை கழுவ முடியும்.
பொறு பலதேவா, பொறு. முல்லை முல்லை கொண்டுதான் எடுக்க வேண்டும். அவன் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டியதான் நம்முடைய முதல் வேலை. நாம் எங்கேயோ பார்த்திருக்கிறோமே, எங்கே எப்போது என்பதுதான் தெரியவில்லை.
வாருங்கள்.
அந்த கிரீடத்தை தட்டினான். ஏன்? நாக சர்ப்பத்திடமிருந்து அரசரை காப்பாற்ற. தீண்டப்படாத பனிமலர் போன்ற இளவரசை இன்று தொட்டு தூக்கினான். எதற்காக? விழப்போகும் விளக்கெண்ணமிருந்து காப்பாற்ற. என்ன ஆச்சரியம்! மகுடத்தில் அவ்வளவு பெரிய சர்ப்பம் இருந்தது அவனுக்கு மட்டும் தெரிந்தது. அருந்து விழப்போகும் விளக்கின் விஷயம் இன்று அவனுக்கு மட்டும்தான் தெரிகிறது. இது விசித்திரமா இல்லை? துர்ஜயரே, அந்த அரசரை வசப்படுத்தினான். இன்று இளவரசி, நாளை நாட்டையே. அரசாங்கத்துக்கு ஆபத்து அவன் ரூபத்தில் தான் அணுகியிருக்கிறது. அவன் யார் என்பதை கண்டுபிடித்தால் தான் என் கண்களுக்கு தூக்கம், மனதுக்கு நிம்மதி.
பொறு பலதேவா, பொறு. யார் என்பதை கண்டுபிடித்து விட்டேன். அன்று விழாவின் போது அரண்மனையில் வந்து ஆடினார்களே,
ஒரு ஆணும் பெண்ணும்.
ஆம், இவன் தான் அவன், அவன் தான் இவன்.
இது எப்படி தீர்மானிப்பது?
<laughs> இதென்ன பிரமாதம்! அவனுடன் ஆடினாலே அந்த பெண்ணை கண்டுபிடித்தால் எல்லாம் தெரிந்துவிடும். வா போகலாம்.
ஐயா, நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேண்டும்?
இவரு பக்கத்து ஊர்ல இருக்கிற பெரிய பணக்காரரு. இவங்க வீட்டுல நடக்கிற விசேஷத்துக்கு உங்க ரெண்டு பேரு ஆட்ட கச்சேரியில அது நடத்தலாங்கிற எண்ணத்தோட வந்திருக்கிறார்.
இல்லை, நாங்கள் வர முடியாது.
ஏன்?
அவர் இப்போது இங்கு இல்லை.
எங்க போயிருக்கிறாரு?
அவர் தெரியாது.
உனக்கு தெரியும், நீ மறைக்க பார்க்கிறாய். அந்த ரத்ன வியாபாரி ரத்னகுமார் தானே உனது கணவன்?
அது யாரோ எனக்கு தெரியாது. என் கணவர் என்னை விட்டு பிரிந்த பிறகு அவரை பற்றி
பொறு பலதேவா, பொறு. டேய், சோதனையிடுங்கள். எங்கே கொண்டு போய் எப்படி வைக்க வேண்டுமோ அப்படித்தால் தானே உண்மைகள் வெளியே வரும்.
ஏய், இவனை இழுத்துக் கொண்டு வாருங்கள், இழுத்து வாருங்கள் அவனை.
யார் நீ?
வேறு யாருக்கு வரும் இவ்வளவு துணிச்சல்? ரத்னகுமார்.
ரத்னகுமாரா? இது என்ன வேஷம்?
மகாராஜா, இதுதான் இவரது உண்மையான வேஷம்.
என்ன, ரத்ன வியாபாரி பிச்சைக்காரனா?
இல்லை இல்லை, பிச்சைக்காரன் தான் ரத்ன வியாபாரி. விழாவின் போது தெருப்பாடகனாக வந்து இளவரசி பார்த்து முறைத்த அந்த பகல் வேஷக்காரன் தான் அந்த பிச்சைக்காரன். தர்பாரில் கிரீடத்தை தட்டிவிட்டு தப்ப முடியாது என்று அறிந்ததும் சர்ப்பத்தை வரவழைத்து தங்களை வசப்படுத்திக் கொண்டானே, அந்த ஜாலக்காரன் தான் அந்த பிச்சைக்காரன். அனுமதி இல்லாமல் அந்த புறத்தில் புகுந்து இளவரசியுடன் கள்ளக்காதல் புரிந்து அதை மறைக்க விளக்கை அறுத்து வீழ்த்திய அந்த செப்பிடத்தைக்காரன் இதே பிச்சைக்காரன் தான் மகாராஜா.
ஏன் விழிக்கிறாய்? மௌனம் உன்னை காப்பாற்றப் போவதில்லை. இந்த குற்றங்களை ஒப்புக்கொள்ளுகிறாயா இல்லையா?
குனிந்த தலையும் குடிகொண்டிருக்கும் மௌனமும் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகத்தான் அர்த்தம். இனியும் நாம் பொறுப்பது இந்த அகத்துக்கு பெரும் ஆபத்து.
இவன் மாயாவி என்பதை மறக்க வேண்டாம்.
மகாராஜா, உண்மையாக.
போதும், நிறுத்து. என்னை அடுத்து கெடுத்த அயோக்கியா, உன்னை குலதெய்வம் என்று எண்ணினேன். என் குலப்பெருமையை குலைத்து விட்டாய். உயிருக்குயிராக நேசித்தேன், உயிரினும் மேலான என் மானத்தை போக்கி விட்டாய். இந்த அரச குடும்பத்திற்கே அழியா பழியை தேடி வைத்து விட்டாய். சண்டாள, இந்த துன்மார்க்கனை தூக்கிலிட்டு கொன்று விடுங்கள்.
தங்களை இளவரசர் என்று அறியாமல் நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும்.
கடமைக்கு பெயர் துரோகமா? உங்கள் ராஜ விசுவாசத்தை மெச்சுகிறேன். நீங்கள் இப்படி நடந்து கொண்டதற்காக நான் பெருமைப்படுகிறேன்.
ஆஹா, என்ன மேன்மையான குணம்! தங்களை இளவரசராக அடையப்பெற்ற நாங்களே அதிர்ஷ்டசாலிகள்.